ஏமன்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அவங்களுடைய வேலையை திரும்பவும் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்களா? கடந்த ஒரு வாரத்துல மட்டும் 2 சரக்கு கப்பல்களை கடலுக்குள்ள மூழ்கடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இஸ்ரேல் காசால தங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹவுதிஸுடைய இந்த நடவடிக்கை வந்து இஸ்ரேல மட்டும் இல்லாம உலக நாடுகளையே பயங்கரமா கோபப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சர்வதேச வர்த்தகத்தையே பாதிக்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இப்போ ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து பண்ணிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. ஒரே வாரத்துல ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் 2 சரக்கு கப்பல்களை முறியடிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி சமீபத்துல ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை சர்வதேச வர்த்தகத்தையே பாதிக்கிற விதமா அமைஞ்சிருக்கு, உலக நாடுகளை கோவப்படுத்துற விதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். யார் இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படிங்கிற ஒரு கிளர்ச்சி படை இயங்குதோ அதே மாதிரி ஏமன்ல இயங்கக்கூடிய இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து ஏமன் அரசுக்கு எதிராகவே போர்க்கொடி தூக்கி அங்க ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி அங்க போராடி இப்போ நார்த் ஏமனையே கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய ஒரு கிளர்ச்சி படை தான் ஹவுதி கிளர்ச்சி படை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஹவுதி கிளர்ச்சி படைக்குன்னு தனியா ராணுவ படையே வந்து இருக்கு. அவங்க இஸ்ரேல் மேல தாக்குதலையுமே வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஹவுதி கிளர்ச்சி படைய ஈரானுடைய பிராக்சி அப்படின்னு சொல்லலாம். ஈரான் எப்படி அவங்க நாட்டுக்குள்ள ராணுவ படையை ஸ்ட்ராங் ஆக்கி போர் தொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களோ அதை விட அதிகமா மற்ற நாடுகள்ல அவங்களுடைய பிராக்சிஸ் வந்து இயங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். குறிப்பா காசால ஹமாஸ், லெபனான்ல ஹிஸ்புல்லா, ஏமன்ல ஹவுதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிராக்சிஸ் வந்து ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற பேர்ல வந்து இயங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஈரானுக்கு ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா முதல்ல குரல் கொடுக்கிறது இந்த கிளர்ச்சி படைகள் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா ஏமன்ல இயங்கக்கூடிய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து ஈரானுக்கு தொடர்ந்து அவங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா நடந்த இஸ்ரேல் ஈரான் போர்ல கூட ஈரானா அமெரிக்கா தாக்குனதுக்கு கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு எதிராக ஹவுதி கிளர்ச்சி படையும் ஏவுகணைகளை வந்து ஏவி தாக்குதல் நடத்திருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஹவுதி கிளர்ச்சி படை தான் இப்போ கிரீக் நாட்டுக்கு சொந்தமான 2 சரக்கு கப்பல்களை கடலுக்குள்ள மூழ்கடிச்சிருக்காங்க. எப்படி அவங்க இதை பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஏமன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆப்பிரிக்காவையும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியும் பிரிக்கக்கூடிய இடத்துல தான் ரெட்சி வந்து அமைஞ்சிருக்கு. அந்த ரெட்சி பக்கத்துல தான் ஏமன் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது ஏமனுக்கு இந்த பக்கம் ரெட்சியும் இந்த பக்கம் கல்ஃப் ஆஃப் ஏடனும் வந்து இருக்கு. இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் மூலமா நம்மளால அரபிக்கடல்ல போய் சேர முடியும். இந்த பகுதியை ஐரோப்பிய கண்ட்ரிஸ் வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சர்வதேச வர்த்தகத்துல இந்த பகுதி ஒரு முக்கியமான கடல் போக்குவரத்து பகுதியா வந்து கருதப்படுது.
இந்த கடல் பகுதியை பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய கண்ட்ரிஸ் வந்து ஏசியா மற்றும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ்க்கு வர்த்தகம் பண்றதுக்கான ஒரு முக்கியமான கடல் பகுதியா வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. எகிப்துல இருக்கக்கூடிய ஜூஸ் கால்வாய் மூலமா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் உடைய வர்த்தக கப்பல்கள் வந்து ரெட்சிக்கு வந்து ரெட்சில இருந்து ஏமனுக்கு போய் ஏமன்ல இருந்து கல்ஃப் ஆஃப் ஏடனுக்கு போய் அங்க இருந்து அரபிக்கடல்ல போய் கிடக்குது. அரபிக்கடல்ல இருந்து ஏசியா மற்றும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ்க்கு வந்து வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ சர்வதேச கடல் போக்குவரத்துல கிட்டத்தட்ட 15% வந்து இந்த ரெட்சியை நம்பி தான் வந்து இருக்கு. ஆனாலுமே இப்போ யூரோப் கண்ட்ரிஸ்ல இருந்து வரக்கூடிய இந்த வர்த்தக கப்பல்கள் எல்லாமே ஏமனை தாண்டி தான் போக வேண்டிய கட்டாயத்துல வந்து இருக்கு. இந்த ஏமனுடைய கடல் பகுதியை பாத்தீங்கன்னா ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தான் இப்போ ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய கிளர்ச்சி படை தான் அங்க வந்து தாக்குதலையுமே வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கப்பல்கள் ஏமனை தாண்டி போகணும் அப்படின்னா ஹவுதிகள் மனசு வச்சா மட்டும்தான் முடியும். சோ இதை பயன்படுத்தி ஹவுதிகள் வந்து இந்த கடல்வழி பகுதியை வந்து அவங்களுடைய ஒரு ஷீல்டா வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட 2023ல இருந்து இந்த கடல் வழியா வரக்கூடிய கப்பல்கள் மேல ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வந்து தொடர்ந்து தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்களுடைய தாக்குதல்ல 4 கப்பல்கள் வந்து கடலுக்குள்ள மூழ்கடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட வர்த்தக கப்பல்கள் மேல அவங்க தாக்குதல் நடத்திருக்கிறதாவும் சொல்லப்படுது. அந்த வகையில தான் இப்போ இந்த ஒரு வாரத்துல மட்டுமே 2 கப்பல்களை வந்து அவங்க தாக்கியிருக்காங்க. என்னென்ன கப்பல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல மேஜிக் சீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரீக் நாட்டுக்கு சொந்தமான கப்பலை வந்து ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு தாக்குதல் நடத்திருக்காங்க. ஏமன் வழியா கல்ஃப் ஆஃப் ஏடனுக்கு போயிட்டு இருந்த இந்த கப்பல் மேல ஹவுதி கிளர்ச்சியாளர்களை வந்து கடுமையான தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. குறிப்பா மிசைல்களை கொண்டும் ட்ரோன்களை கொண்டும் ஆள் இல்லாத கப்பல்களை கொண்டும் வெடிகுண்டுகளை கொண்டும் தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இந்த தாக்குதல்ல இந்த கப்பல் வந்து இருந்த இடம் தெரியாம அப்படியே கடலுக்குள்ள மூழ்கிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்துல இந்த கப்பல்ல பயணிச்ச 22 பேருமே வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஆல்ரெடி இங்க ஏதோ தாக்குதல் நடக்க போகுது அப்படிங்கறத சுதாரிச்சு அவங்க வந்து தண்ணிக்குள்ள குதிச்சுட்டாங்களாமா. அதுக்கப்புறமா அங்க பக்கத்துல வந்த ஒரு வர்த்தக கப்பல் மூலமா அவங்க வந்து தப்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த கப்பல் வந்து அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த கப்பல் வந்து என்னதான் கிரீக் நாட்டுக்கு சொந்தமான கப்பலா இருந்தாலும் அதுல லைபீரியா கொடி தான் வந்து இருந்துச்சு. இதே மாதிரி இப்ப சமீபத்துல எட்டர்னல் சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரீக் நாட்டுக்கு சொந்தமான கப்பலையும் ஹவுதிகள் வந்து தாக்கியிருக்காங்க. இந்த கப்பல்ல கிட்டத்தட்ட 25 பேர் வந்து பயணிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல 3 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா வந்து தெரிய வந்திருக்கு. 12 பேர் வந்து எங்க போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லப்படுது. 10 பேரை வந்து யூரோப் யூனியனுடைய கடல் பாதுகாப்பு படை வந்து மீட்டெடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியுமே வந்து வெளியாகி இருக்கு. எதனால இப்ப சடனா இந்த 2 கப்பல்கள் மேல ஹவுதிகள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த 2 கப்பல்களுமே வந்து இஸ்ரேலுக்கு தான் வந்து போகிறதா இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்ரேலுக்கு போயிட்டு இருந்த கப்பலை தான் இப்போ ஹவுதிகள் வந்து தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. இந்த தாக்குதல் மூலமா மிகப்பெரிய வர்த்தக சேதாரம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி யூரோப் கண்ட்ரீஸ்க்கு இதனால பெரிய அளவுல பாதிப்பு வந்து ஏற்படுத்திருக்கு. இவங்க இப்பதான் இந்த மாதிரி கப்பல்களை வந்து தாக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2023ல இருந்தே இந்த மாதிரி கப்பல்களை வந்து இவங்க தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அமெரிக்க கப்பல்களையுமே வந்து இவங்க தாக்கியிருக்காங்க. ஆனா கடந்த மார்ச் மாசத்துல பாத்தீங்கன்னா ஹவுதிகளும் அமெரிக்காவும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை வந்து கொண்டுட்டு வராங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி நீங்களும் எங்களை தாக்கக்கூடாது, நாங்களும் உங்களை தாக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை கொண்டுட்டு வராங்க. இருந்தாலுமே நாங்க அமெரிக்காவை தானே தாக்க மாட்டோம்னு சொன்னோம், இஸ்ரேலை தாக்க மாட்டோம்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மேல கடுமையான தாக்குதலை வந்து ஹவுதிகள் வந்து தொடர்ந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கான காரணமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் வந்து காசா மேல கடுமையான தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. மனிதாபிமானமே இல்லாம குழந்தைகள், பெரியவங்க, கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மேல அவங்களுடைய தாக்குதல் வந்து ரொம்பவே தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் கடந்த சில நாட்களா அவங்களுடைய தாக்குதல் வந்து ரொம்பவே கொடூரமா மாறி இருக்கு. குறிப்பா 55,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இதுவரைக்கும் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தினமுமே அங்க வந்து 50, 100 அப்படின்னு சொல்லிட்டு இறப்புகள் வந்து நடந்த வண்ணமா தான் இருந்துட்டு இருக்கு. பொதுமக்கள் ரொம்பவே சிவியரா வந்து அங்க பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறதுனால சோ இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கிற விதமா தான் ஹவுதிகள் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. மிசைல்களை கொண்டு ரீசெண்டா வந்து அவங்க தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருந்துச்சு. இதுக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆமா ஹவுதிகள் வந்து எங்க மேல மிசைல் தாக்குதல் வந்து நடத்தினாங்க, ஆனா அதை வந்து நாங்க சக்சஸ்ஃபுல்லா முறியடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு இடையில இப்போ அமெரிக்காவுக்கே நேர்ல போய் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து சந்திச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது காசாக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில போர் நிறுத்தத்தை வந்து நான் கொண்டுட்டு வர போறேன், அங்கேயும் நான் வந்து அமைதியை வந்து நிலைநாட்ட போறேன், கூடிய சீக்கிரமாவே இந்த போர் நிறுத்தம் வந்து அமலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்துமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான் வந்து சொல்லப்பட்டுச்சு. அதே மாதிரி ஹமாஸும் கூட நாங்க போர் நிறுத்தத்துக்கு வந்து ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அதிகாரப்பூர்வமா ரெண்டு தரப்புல இருந்தும் போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து இன்னும் கொண்டுட்டு வராம தான் இருக்கு. இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் போது இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மேல தாக்குதலை வந்து ரொம்பவே தீவிரப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கறத வந்து கடந்த சில நாட்களா வரக்கூடிய தகவல்ல இருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சோ இந்த போர் எங்க போய் முடிய போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா ஹவுதிகளுடைய இந்த கப்பல்களை முறியடிக்கிற நடவடிக்கை வந்து இதே மாதிரி தொடர்ந்துச்சு அப்படின்னா இஸ்ரேலுடைய கோபத்தை மட்டும் இல்லாம உலக நாடுகளுடைய கோபத்தையும் ஹவுதிகள் வந்து சம்பாதிக்க நேரிடும் அப்படின்னே சொல்லலாம். இது மூலமா மிகப்பெரிய வர்த்தக பற்றாக்குறை ஏற்படுற அபாயம் இருக்கிறதுனால இனிமேலும் ஹவுதிகளுடைய இந்த நடவடிக்கையை மற்ற நாடுகள் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஹவுதிகளுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அது அவங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும், உலக நாட்டிலையுமே வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.